Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவரைக்காய் அரைச்சூத்தி குழம்பு இன்றைக்கி பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு வந்து கொஞ்சோண்டு அரிசி, கடலப்பருப்பு, கொத்தமல்லி, வரமிளகா, மிளகு, ஜீரகம், கொஞ்சம் புளி, தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் அதில் வந்து வறுக்கிறதுக்கு. அது அவரைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அரை தக்காளி, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். இப்போ வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து வானால் வச்சுருக்கேன், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. வானால் சூடாகட்டும், எண்ணெய் சூடாகட்டும். நான் வறுக்கிறதுக்கு சொன்னேன் இல்லையா, அரிசி, கடலப்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வரட்டும். வரமிளகா போட்டுக்கலாம். இதுலேயே வந்து சின்ன வெங்காயம், அரை தக்காளி, புளி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா அதையும் நல்லா வறுத்து விடுங்க. சின்ன வெங்காயம் தக்காளியும் போட்டால் நம்ம அரைச்சி அதை ஊற்றும் போது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அதில் போடுறோம். நீங்கள் புளியை கரைச்சி ஊற்றிக்கிறதுனால ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக செய்கிறதுனால நான் புளியை இதுலேயே போட்டுக்கிட்டேன். இதை நல்லா வறுத்தாச்சு. இதை நாம் இப்போ வந்து ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அது வந்து கூட வந்து தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். குக்கரில் தான் இன்றைக்கி செய்கிறேன். குக்கரில் வந்து நாம் வந்து காய் வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கு வந்து குக்கர் வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவரைக்காயும் சின்ன வெங்காயமும் நல்லா வந்து அரிஞ்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம், அதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ அதையும் நல்லா இப்போ ஒரு வதக்கி வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் போட்டுக்கோங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து அந்த அவரைக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அவரைக்காயில் வந்து இதை எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிக்கோங்க.
இதை நல்லா வதக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் வந்து குக்கர் மூடி வச்சு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். அவரைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். அவரைக்காய் குழம்பு ரெடி.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.